தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும்
தேவன் இஸ்ரவேல் மக்கள் படுகிற பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
இஸ்ரவேல் ஜனங்க பெரிய பிரச்சனை இருக்காங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? உங்களுடைய பிரச்சனையை பார்த்தேன் இல்ல, உங்களுடைய கண்ணீரை கண்டேன்னு சொல்லல. அவர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூறுகிறேன். அதனால் உங்களை என்ன பண்ண போறேன்னா விடுதலையாக்க போகிறேன். இன்னைக்கு உபத்திரவத்துல, போராட்டத்துல, பிரச்சனையில இருந்தா அதற்கு விடுதலை என்னன்னா ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே என்னுடைய ஆபிரகாமோடும் என் தகப்பனாகிய ஈசாக்கோடும் என் தகப்பனாகிய யாக்கோபோடும் உடன்படிக்கை செய்தீரே, உன் ஜனத்தை கைவிட மாட்டேன், உன் ஜனத்தை மீட்டுக் கொள்வேன், அவர்களை ஆண்டவரை நிற்க பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையை நீர் நினைவு கூறும். ஏசாயால வாசிக்கிறோம், என் வார்த்தையை எனக்கு நீ நினைப்பூட்டு, என்னுடைய வசனத்தை எனக்கு என்ன பண்ணு, நினைப்பூட்டு. எல்லாம் உடன்படிக்கைக்குள் இருந்து நான் ஜெபிக்கும் பொழுது அதோடைய வல்லமை எப்படி இருக்குன்னா பெரிதா இருக்கும். இதே புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திற்கு வருகிறார், ஒரு ஸ்திரியை பார்க்கிறா. அந்த ஸ்திரியை பார்த்து உன்னுடைய வியாதி உன்னை விட்டு சுகமாகும் என்று சொல்லல, அவளை பார்த்துட்டு சொல்றாரு, ஆபிரகாமின் குமாரத்தியே. அங்க சொல்றாரு ஆபிரகாமின் சந்ததியே. இங்க இயேசு சொல்லுகிறார் புதிய ஏற்பாட்டுல, ஆபிரகாமின் குமாரத்தியே, பிசாசு உன்னை 18 வருஷமாக சிறைப்பிடித்து வைத்திருந்தானா, இன்று நீ சுகமாக விடுதலையாக. அப்போ எங்க வராருன்னா, அந்த ஸ்திரீ எப்படிப்பட்டவள், அவள் குடும்பம் எப்படிப்பட்டது, அவளுடைய கோத்திரம் எப்படிப்பட்டது, அவள் வாழ்க்கை முறை எப்படிப்பட்டது, இதெல்லாம் தாண்டி ஆண்டவர் எங்க வர்றாருன்னா உடன்படிக்கைக்குள் வர்றார். என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமின் குமாரத்தியே. எல்லாம் வாயில திறந்து சொல்லுங்க, ஆபிரகாமின் சந்ததி நான். நல்லா சத்தத்தை உயர்த்தி, ஆபிரகாமின் சந்ததி நான். இன்னும் சத்தமாய், ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய எல்லாம் எங்கிருந்து எனக்கு வருதுன்னா நான் யாருன்னு இல்லை. அதனாலதான் சில நேரத்தில் நாம் ஜெபிக்க முடியாத சூழ்நிலை வருகிறது. நம்ம ஆண்டவரை தேட முடியல, ஏன்னா நம்மை நம்புகிறோம். அதை தாண்டி ஒரு காரியம் இருக்கு, என்னன்னா உடன்படிக்கை. ஆண்டவரே, நான் ஆபிரகாமின் சந்ததி, கிறிஸ்துவின் மூலமாக நான் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறேனே. அப்போ சகல விதமான ஆசீர்வாதங்களும் என் மேல் வந்து பலிக்கும். கிறிஸ்து இயேசு என்ன செய்திருக்கிறார்? கல்வாரி சிலுவையிலே நம்மேல் எழுதப்பட்ட எல்லா சாபத்தையும் சாபக்கேடுகளின் கையெழுத்துகளையும் அவர் குலைத்து போட்டிருக்கிறார். அப்போ அதோடைய ஆசீர்வாதத்தை பார்த்தீங்கன்னா உபாகமம் 28 வாசிக்கிறோம், சகல விதமான ஆசீர்வாதங்கள் நம்மேல் வந்து பலிக்கணும்.
அப்ப ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறோம்? ஆண்டவர் உடன்படிக்கைக்குள்ள இருந்து ஜெபிக்கிறேன். என் வாழ்க்கை இன்னும் இப்படி இருக்க கூடாது. என் வாழ்க்கை உடன்படிக்கையின் அடிப்படையில என்னுடைய வாழ்க்கை நீர் என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்கு இந்த அப்பம் இந்த பந்தி? இயேசு சொல்லுகிறா, இது உங்களுக்காக பிற்கப்பட்ட என்னுடைய சரீரம், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. It's a new covenant. என்ன கவனன்ட்? தகுதி இல்லாத நமக்கு பரலோக ராஜ்யத்தில் அவரோடு என்றென்றைக்கும் இருக்கும்படி ஒரு வாசஸ்தலம். எங்கிருந்து வந்தது? அவருடைய ரத்தம், அவருடைய சரீரம். ஒன்றுக்கும் உதவாத நாம், மெய்போசேத் சொன்னது போல செத்த நாய்களாய் இருக்கிறனா, ஆண்டவருக்கு முன்பதாக நம்முடைய பரிசுத்தம் எல்லாம் குப்பையும் கந்தலமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை அவர் எங்க வைக்கிறார்னா அவரோடு உட்கார வைக்கிறார். பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவோடு வீற்றிருக்கிறீர்கள். You are been seated with Christ. கிறிஸ்துவோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களே. இது எப்படி வந்ததுன்னா உடன்படிக்கைக்குள்ளிருந்து வந்தது. உடன்படிக்கை மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் அது. இன்னைக்கு ஆண்டவர் என்ன மறந்துடுவாரா அப்படின்னு நினைச்சா இந்த பந்தியை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. மறக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆபிரகாமோடு என்றோ செய்த உடன்படிக்கை இஸ்ரவேல் ஜனங்கள் 400 ஆண்டு கடந்தாச்சு, பல வருடங்கள் கடந்து விட்டது. வந்து சொல்றாரு, என் தாசனாகிய ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு பண்ண உடன்படிக்கை நிமித்தம் உங்களை நான் நினைவு கூறுகிறேன். நம்மால் அல்ல சில விஷயம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன நினைவு கூறுவாரா? என் சூழ்நிலைகள் மாறுமா? ஆண்டவர் என் மேல் கரிசனையா இருக்காருன்னா என்னால் இல்ல. கிறிஸ்துவுடைய ரத்தத்தையும் கிறிஸ்துவுடைய பிற்கப்பட்ட சரீரத்தை பார்க்கும் பொழுது இயேசு பிதா என்ன செய்வார்னா நமக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் அவர் தருவா. நம்முடைய சூழ்நிலைகளை இந்த கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக மாற்றுவா. வாசிக்கிறோம் பழைய ஏற்பாட்டுல, அந்த மரண தூதன் கடந்து போகும் பொழுது ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடெல்லாம் பாதுகாக்கப்படுகிறது. உள்ள அவங்க என்ன செய்தாங்க? ஒன்றும் செய்யல. நிலைக்கால்களில் பூசப்பட்ட அந்த ரத்தம், இது நாம் பானம் பண்ணுகிற இந்த அடையாளமாகிய கிறிஸ்துவின் ரத்தம், மரண தூதன் கடைசி நாட்களிலே நம்மை கடந்து போகும் பொழுது நித்திய ஜீவனுக்குள்ளாய் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது. எத்தனை பேருக்குள்ள விசுவாசம் இருக்கு? எத்தனை பேருக்குள்ள அந்த நம்பிக்கை இருக்கிறது? எத்தனை பேர் கர்த்தரை நம்புறீங்க? எத்தனை பேர் கர்த்தர் மேல் விசுவாசமாக இருக்கிறீங்க? இந்த உடன்படிக்கையில் மூன்றாவது பரீட்சை இருக்கிறது, டெஸ்ட்.
பரீட்சை எப்படிப்பட்ட பரீட்சை? வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆதியாகமம் 22:2.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து,
22:2.
அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும்
ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உடன்படிக்கை பண்ண பிறகு கேட்கிறார், உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய்
உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும்
அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல்
மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
அவனை தகன பலியாக பலியிடு என்றார். உடன்படிக்கையில ஒரு பரீட்சை இருக்கு. என்ன பரீட்சைனா, எதை நாம் அதிகமாய் விரும்புகிறோமோ அதை ஆண்டவருக்கு முன்பதாக படைக்கணும். எதை அதிகமாக நேசிக்கிறோமோ, எதை மறைத்து வைத்திருக்கிறோமோ, அந்தரங்கத்தில் எந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ, மனதில் எந்த காரியத்தை யோசித்துக் கொண்டிருக்கிறோமோ, சில காரியத்தை மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டிருப்போம். விட முடியாத சில காரியங்கள் இருக்கும், பொல்லாத காரியங்கள் நமக்குள்ள இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் உள்ள வச்சிருக்கோம், மறைத்து வச்சிருக்கோம். யாருக்கும் தெரியாது, நம்முடைய எண்ணங்கள் யாருக்கும் தெரியாது, யோசனைகள் தெரியாது, நம்முடைய செயல்கள் யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். கர்த்தர் கேட்கிறாரு, அதை நீ கொண்டு வந்து கல்வாரி சிலுவை அண்டையை நீ என்ன பண்ணு, தகன பலியாய் ஒப்பு கொடு. பவுல் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை எழுதுகிறார், to offer your bodies as a living sacrifice, holy and pleasing to God. சொல்றாரு, உங்கள் சரீரத்தை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பது எப்படிப்பட்ட ஆராதனையா? கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை. புதிய உடன்படிக்கையில ஆபிரகாம் பழைய உடன்படிக்கையில் தனக்கு பிடித்த தன்னுடைய சொந்த ஒரே குமாரனை அந்த மலையின் மேல் வைக்கிறான். புதிய ஏற்பாட்டில் உடன்படிக்கைக்குள் இருக்கிற நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் எதை மறைத்து வைத்திருக்கிறோமோ, எதை ஒளித்து வைத்திருக்கிறோமோ, எந்த காரியத்தை உள்ளுக்குள் நாம் வைத்துக் கொண்டு வெளியே வேறு ஒரு நபராய் நடந்து கொண்டிருக்கிறோமோ, அந்த உள்ளத்தை பார்த்து கேட்கிறார், மறைத்து வைத்திருக்கிற அந்தரங்கத்தை பார்த்து கேட்கிறார், அதை கொண்டு வந்து தகன பலியாய் நீ ஒப்புக்கொடு. நான் காண்பிக்கிற அந்த கொல்கதா மலை அண்டையே, கல்வாரி மலை அண்டையிலே நீ என்ன பண்ணு, அதை ஒப்பு கொடு. ஒப்பு கொடுத்த பிறகுதான் அவனுக்கு வேற திசையிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் அனுப்புகிறான். இன்னைக்கு யாரெல்லாம் ஒப்பு கொடுக்க போறோமோ, யாரெல்லாம் ஆண்டவருக்கு நேராக ஒப்பு கொடுக்கிறோமோ, நான் சொல்லுகிறேன், வேறு திசையிலிருந்து நம்முடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்காக அந்த மலையிலே சிக்க பண்ணுவார். நமக்காக அந்த மலையின் மேல் நம்முடைய ஆசீர்வாதம் காத்திருக்கோம். இன்னைக்கு உடன்படிக்கையில் இருக்கிறோம், ஆனா ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரிக்க முடியல. ரகசியம் என்னன்னா, அந்த மலைக்கு நாம் போறதில்லை.
நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய மலை, நம்முடைய சுயத்தை சாம்பலாக்கக்கூடிய அந்த கல்வாரி மலை, நம்முடைய சுய புத்தி, நம்முடைய சுயத்தில் சார்ந்திருக்கிற காரியங்கள், நம்முடைய உள்ளான எண்ணங்கள், மறைவாய் வைத்திருக்கிற எண்ணங்கள், இதெல்லாம் கொண்டு போய் அந்த கல்வாரி மலையிலே நாம் தகன பலியாய் நம்முடைய சரீரத்தை, நம்முடைய எண்ணத்தை, நம்முடைய மனதை வைத்தோம் என்று சொன்னால் நம்ம எதை விரும்புகிறோமோ அந்த ஆசீர்வாதம் அந்த பக்கத்திலே இருக்கும். அவன் கரத்தை உயர்த்தி தன்னுடைய மகனை வெட்ட வரும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு உண்டானதெல்லாம் உனக்கு உண்டானதுன்னு எனக்கு தெரியும், ஆனா உனக்கு உண்டான எல்லாமே உடன்படிக்கையில எனக்கு உண்டானது என்பதை நான் பார்த்து விட்டேன் சொல்லி ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய ஆசீர்வாதம் புறப்பட்டு வருகிறது.